புதுயுகம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த அழகான காலை பொழுதுல நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சி வாயிலாக உங்க எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்ம நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில நமக்கு இருக்கக்கூடிய பல்வேறு ஜோதிடம், ஜாதகம், ஆன்மீகம், குறிப்பாக ராசி கற்கள், ரத்ன கற்கள், உபரத்ன கற்கள் மற்றும் வாஸ்து சார்ந்த நம்முடைய கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் ஒரு நல்ல வழிகாட்டியாக இணைந்திருக்கிறார் ஜோதிடர் டாக்டர் பூஷன்ஜி பழனியப்பன் அவர்கள். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம்மா. மங்களசேஷாய வித்மகே சண்டிகா பிரியாய தீமகி தன்னோ சம்ஹார பைரவ பிரச்சோதயாத். ஓம் சண்டீஸ்வரி ச வித்மகே மகாதேவி ச தீமகி தன்னோ சண்டி பிரச்சோதயாத்.
புத்தாண்டு தொடங்கி வந்திருக்கீங்க சார், உங்களுக்கு ஹாப்பி New இயர்.
தேங்க்யூம்மா. உங்களுக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
ம்
மக்கள் அனைவரும் இனிமையாக, மகிழ்ச்சியாக, ஆனந்தமாக, சந்தோஷமாக எல்லார் இல்லங்களிலும் அன்னையின் பேராற்றலும் பிரபஞ்ச பேராற்றலும் இந்த ஆண்டு நன்றாக பெருகட்டும்.
ம்
அமைதியான வாழ்வு அனைவருக்கும் கிடைக்கட்டும் என்று என்னுடைய அன்னையை பிரார்த்திக்கிறேன்.
நன்றி சார். ஸோ உங்களுடைய மெசேஜ் இன்றைக்கு நேர்களுக்காக என்ன கொண்டு வந்திருக்கீங்க?
அதாவது வந்து பார்த்திங்கன்னா, நம்ம இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்ருக்கவங்க ஒரு சில கேள்விகள்லாம் அடிக்கடி கேட்டாங்க.
ம்
அதாவது ரொம்ப ரொம்ப வருஷமாக பார்க்குறவங்களே தான்.
சரி.
நிறைய ஜோதிடத்தை விட்டு பொதுவான விஷயங்களுக்கு நம்ம போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நடுவில் நான் ஒரு குறிப்பிட்டு சொன்னேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போ வந்து அவங்க கேட்டாங்க, சரி இது மாதிரி மனநிலையை வச்சுக்கோங்க, சந்தோஷமாக இருங்க, மகிழ்ச்சியாக இருங்க, ஆனந்தமாக இருங்க, இதெல்லாம் பண்ணிட்டா அது எப்படி வந்து சரியாயிடும், விதிப்படி தான் எல்லாமே நடக்கும் அப்படிங்கிற இது ஜாதகத்தை முழுமையாக நம்புகிறவங்க அத்தனை பேருக்கும்.
ம் ம்
ஏன்னா ஒரு ஐம்பது அறுபது பர்சன்ட் ஜாதகத்தை முழுமையாக நம்புகிறாங்க. இப்போ அயல் நாடுகள்லேயும் நிறையா பேர் நிறைய கன்சல்டேஷன் வந்து அந்த நாட்டுக்காரங்களே கொடுக்குறாங்க. எல்லா நாட்டிலையும் விதவிதமான ஜோதிடர்கள் இருக்காங்க, விதவிதமான பலன்கள், அவங்கவுங்க ஒரு மெத்தட், ஆளாளுக்கு ஒரு மெத்தடை ஃபாலோ பண்ணுறாங்க, எல்லாம் அவங்கவுங்க இதில் பண்ணுறாங்க.
சரி.
அப்படி இருக்கும்போது நீங்கள் எப்படி இதையே சொல்லிகிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி, அது மாதிரி இருந்துட்டால் மட்டும் கிரகங்கள் விட்டு வச்சிருமா அப்படின்னு கேட்குறாங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சக்கராஸோட தன்மை என்ன, அதுக்கப்புறம் நம்மளுடைய ஆறா, இந்த ஆறா சரியாக இருக்கும் பொழுது பாதிப்புகள், கிரகங்களுடைய கதிர்வீச்சுகள் பாதிப்புகள் குறையுது அப்படின்னு சொல்லியிருக்கேன்.
ம் ம் ம்
அதில் இன்றைக்கி முக்கியமாக சொல்லப்போனால் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, முக்கியமாக நம்ம ஃபாலோ பண்ண வேண்டியது பயத்தை விட்டுறணும். பயம் வரக்கூடாது, பயமே வரக்கூடாது. ஒருத்தர் யாராவது இறந்துட்டா உடனே இவங்க அதோட கம்பேர் பண்ணி மரணங்கிறது இல்லாத வீடு ஏதாவது இருக்கா?
ம் ம் இல்லை.
கிடையவே கிடையாது.
எல்லா சித்தர் பாடலில் இருக்குது. அந்த பாடல்களை படித்தாவே முழுக்க முழுக்க புரியும். நல்லாவே புரியக்கூடிய விதத்திலே சிவவாக்கியர் கூட சொல்லியிருக்காரு. அந்த பாடல் வந்து நிறைய பேர் கேட்டிருப்பாங்க, ஓடி ஓடி உட்கலந்த ஜோதியை, இல்லையா?
ம் ம்
அந்த பாட்டை கேட்டிருப்பாங்க எல்லாரும். அதை நம்ம முழுமையாக சொல்லி நேரத்தை வீணாக்க வேண்டாம். அது வீண் கிடையாது, அதை சொல்லிக்கிட்டு இருக்க அதை கேட்டிருப்பாங்க.
நேரம் குறைவா இருக்கிறதுனால.
ஆ அதனால் ஸோ வந்து நீங்கள் வந்து எந்த அளவுக்கு வந்து பயம் இல்லாமல் இருக்கீங்களோ, அப்புறம் வந்து நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகளை எதிர்ப்பு எதிர்க்காமல் ஏற்றுக்கொள்வது, நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகளை வந்து எதிர்க்காமல் அக்செப்ட் பண்ணிக்கிறது.
ம் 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 சரி.
உங்களை ஒருத்தர் இது பண்ணாலும் சரி, ஏன்னா எல்லாரையும் எல்லாரும் பாராட்ட மாட்டாங்க.
ஆமா, கண்டிப்பா.
எம்ஜிஆரையும் யாராவது ரெண்டு பேர் திட்டுவாங்க, எல்லா தலைவர்களையும் எல்லா நடிகர்களையும் ரெண்டு பேர் திட்டுவாங்க, பத்து பேர் பாராட்டுவாங்க. இதெல்லாம் நடக்கும். அந்த ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மை, இது வந்து உங்ககிட்ட அந்த அக்செப்டன்ஸ் வந்துருச்சுன்னா இது ரெண்டாவது.
ம் ம் ம்
மூணாவது நன்றி உணர்வு.
ம்
நன்றி உணர்வு அப்படின்னா உங்களுக்கு உதவி செஞ்சவங்களுக்காக மட்டும் நன்றி உணர்வு இல்லை, உங்கள் உடலில் இயங்கிட்டு இருக்கு பாருங்கள் உறுப்புகள், அதற்கே நீங்கள் தினமும் நன்றி செலுத்தினா அது தியானத்தில் ஒரு வகை.
சரி.
ஆனால் தியானம் அது.
ஓ.
உங்ககிட்ட எல்லாமே நிறைய விஷயங்கள் இருக்கும், உங்ககிட்ட எல்லா வசதிகளும் இருக்கும்.
ம் ம்
ஆனால் நீங்கள் திருப்திப்பட மாட்டீங்க, சந்தோஷப்பட மாட்டீங்க.
ம் ம் ம்
இல்லாத ஒன்றை தேடி ஓடிக்கொண்டே இருப்போம் பார்த்தீங்கன்னா.
கண்டிப்பா.
இந்த இதை கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு, எனக்கு இதுவரை எல்லாம் கொடுத்துருக்க, எனக்கு சாப்பாடு, நீங்கள் சாப்பாட்டுக்கு ஒரு காலத்தில் அரிசி சாதத்தை பார்க்குறதே கஷ்டம் அப்படிங்கிற காலங்கள்லாம் இருந்தது பார்த்திங்கன்னா.
ம் ம் ம்
அதெல்லாம் நான் நிறையா பார்த்துருக்கேன், கேள்விப்பட்டிருக்கேன். இன்றைக்கி வந்து சாப்பாடு ஈஸியாக நிறைய பேருக்கு எல்லாமே கிடைக்கிது பார்த்திங்கன்னா.
ம் ம் ம்
எல்லா வசதிகளும் இருந்தாலுமே அவங்க திருப்தி இல்லாமல் மனமகிழ்ச்சி இல்லாமல் இருக்கிறாங்க. அதனால தான் இந்த கிரகங்களோட பாதிப்பு தன்மை மிக அதிகமாகிடுச்சு.
ஓகே.
ஸோ இந்த மூணு நான் ரொம்ப சிம்பிளாக சொன்ன விஷயம், இந்த மூணு இந்த மூணு பயம் இல்லாமல் இருக்கிறது.
ம்
சார் இல்லை சார் எனக்கு எக்கச்சக்கமாக கடன் இருக்கு, ஏன் வாங்கினீங்க? சரி, எதிர்பாராமல் கடன் வந்துருச்சு, பயப்படாதீங்க.
ம் ம்
பயந்தீங்கன்னா அந்த கடன் உங்களுக்கு தொல்லை கொடுத்துக்கிட்டே இருக்கும், உங்களுக்கு நோய்களை உருவாக்கிடும்.
ம் ம் ம்
பயப்படாதீங்க, அந்த கடனை கண்டிப்பாக என்னால் கொடுத்துட முடியும், கொடுத்துட்டேன் கொடுத்துருவேன் அப்படின்னு கொடுத்துருங்க.
சரி.
அடுத்தது, யாரையும் யாருக்கும் துரோகம் பண்ணக்கூடாது. நீங்கள் கோயிலுக்கு போங்க, சாமி கும்பிடுங்க, சாமி கும்பிடாமல் இருங்க.
கண்டிப்பா.
அடுத்தவங்களுடைய பொருளாதாரத்துலேருந்து அவங்க பொருளை, தங்கத்தையோ இல்லை பணத்தையோ ஏமாற்றக்கூடாது.
ம் ம் ம்
அப்படி ஏமாற்றினா கண்டிப்பாக அது குரு துரோகம் தான், அது அதில் மாற்றமே கிடையாது. அடுத்தவங்களை பார்த்து பொறாமைப்படாதீங்க, வைத்தெரிச்சல்.
ம் ம்
இன்றைக்கி இந்த பொறாமை உணர்வு வந்து உங்களுடைய செல்வத்தை கண்டிப்பாக தடுக்கும் ஆச்சுங்களா.
புரியுது.
அடுத்தவங்களை சாபம் கொடுக்கறது, திட்டுறது, இதை அவாய்ட் பண்ணுங்க.
ம் சரி.
மேக்சிமம் கோபத்தை குறைச்சிக்குங்க.
ம்
அப்படி கோபம் வரக்கூடிய விதத்தில் யாராவது கேள்வி கேட்டால் கூட
ம்
நீங்கள் வந்து கொஞ்சம் நேரம் கழித்து கூட பதில் சொல்லுங்கள்.
சரி.
கொஞ்சம் நேரம் கழித்து பதில் சொன்னீங்கன்னா அந்த கோபம் போயிடும். அன்றைக்கி அந்த கோபத்துக்கு லெட்டர் எழுதி போடுவாங்க.
ம் ம்
அந்த லெட்டரை வந்து வேறு படிக்கிறதுக்குள்ளே அவங்களுக்கு கோபம் அங்கே போயிருக்கும், முடிஞ்சிருக்கும் அந்த கோபம்.
கரெக்ட்
ஏன்டா எழுதி போட்டோன்னு ஃபீல் பண்ணுறவங்க தான் நிறைய பேர் இருப்பாங்கன்னா, அவசரப்பட்டு வார்த்தைகளை விட்டு தவறான கடுஞ்சொல் கூறுவதை விட்டுவிட்டாலே கிரகங்களுடைய பாதிக்கும் தன்மை கண்டிப்பாக குறையும்.
கரெக்டு தான். ம் ம்
இதுவும் ஜோதிடம் சம்பந்தமான சப்ஜெக்ட் தான்.
ம் சரி.
கொஞ்ச நாள் நீங்கள் எல்லா விதத்துலையும் இருந்து பார்த்துட்டீங்களா, கொஞ்ச நாளைக்கு அந்த மாதிரி இருந்து பாருங்களேன், உங்களுக்கு நிறைய உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்கள் நிச்சயமாக கண்டிப்பாக தெரியும்.
ம் ம் ரொம்ப அருமையாக வழக்கம் போல யதார்த்தமாகவும் சொல்லியிருக்கீங்க சார். நம்ம தொடர்ந்து பேசலாம். ஒரு காலர் கிட்ட பேசிட்டு வந்துடலாம். வணக்கம், நேரம் நல்ல நேரம். உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ,
வணக்கம்மா, உங்க பேர் எந்த ஊர்ல இருந்து?
நான் அக்ஷரா பேசுகிறேங்க, பொள்ளாச்சிலேருந்து.
சரிம்மா, யாருக்கா கேக்குறீங்க?
எனக்காக தான் மேம்.
உங்க கேள்வியை கேட்கலாம் சார் கிட்ட.
வணக்கம் சார்.
வணக்கம்மா, சொல்லுங்கம்மா.
சார், நான் தேர்ட் இயர் ஃபைனல் படிச்சுட்டு இருக்கேன்.
என்ன படிச்சுட்ருக்கீங்கம்மா?
டேட்டா சயின்ஸ் படிச்சுட்டு இருக்கேங்க சார்.
என்னம்மா? Data science, okay.
ஆ, இது முடிச்சுட்டு கவர்மெண்ட் ஜாப் போகலான்னு இருக்கேங்க சார்.
ஆ சொல்லுங்கம்மா. சரிம்மா
அது எந்த மாதிரின்னு சொல்லுங்கள்.
சரிம்மா. என்ன பண்ணணும்னு கேட்குறீங்களா அதுக்காக?
ஆ
சரிம்மா. உங்களுக்கு சமீபத்தில்
இல்லை சார், அது எடுத்தால் நல்லா இருக்குமா அப்படி சொல்லி.
என்னம்மா?
கவர்மெண்ட் ஜாப் போனால் நல்லா இருக்குமா அதுக்கப்புறம்?
சரிம்மா, ரைட், ஓகே. இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கு வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. முறையான பயிற்சி ப பெற்று நீங்கள் பரீட்சை எழுதுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கிறதுக்கு நீங்கள் கேட்ட நேரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரே ஒரு கேள்வி, சமீபத்தில் உங்கள் உடல் நலத்தில் எதற்காக வைத்தியம் பார்த்தீர்கள்?
அப்படி எதுவும் பார்க்கலைங்க சார்.
எது எதுவும் ஸ்கின் அலர்ஜி அந்த மாதிரி எதாவது வந்துச்சாம்மா?
ஆ, அது இப்போ இருக்குங்க சார், போகணும்.
போகணும், இப்போ இருக்குது,
ஆ, ஆமாங்க சார்.
இப் இப்போ இருக்குது, அதுக்காக டாக்டர்கிட்ட போகணும் இல்லையா?
ஆமாங்க சார்.
சரிம்மா, ரைட். அப்போனா கண்டிப்பாக உங்களுக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்குமா நிச்சயமாக. இதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை, நான் அது சரியான கணிப்பு அப்படிங்கிறதுக்காக அதை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேம்மா. வாழ்த்துக்கள்மா, கண்டிப்பாக அரசு உத்தியோகம் கிடைக்கும், வாழ்க்கையில் வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
நன்றி அழைத்தமைக்கு. சார், இப்போ வந்து நம்ம சொத்து பிரச்சனை இல்லை, நம்ம ஒரு வீடு இருக்குது, அந்த புதுசாக ஒரு வீட்டுக்கு போயிருக்கோம், இல்லை புதுசாக ஒரு வீடு கட்டியிருக்கோம், அந்த வீடுனால பிரச்சனைகள் தொடங்குறதா நம்ம உணர்றோம் அப்படின்னா அந்த வீடை வித்துடணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் இருக்கும். இந்த வீட்டை விட்டுட்டு நீங்கள் வெளியில போங்க, வித்துருங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் நான் இதுக்காக நிறைய முயற்சி பண்ணும்போது அந்த வீடு விற்க முடியாமையும் போகும். இதுக்கு என்ன காரணம்? இது உண்மைதானா? அப்படி இருந்ததுன்னா இதுக்கு என்ன பரிகாரம்?
அதாவது நீங்கள் சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா இதற்கு வந்து பொதுவான பரிகாரங்கள் அப்படின்னு எதுவுமே கிடையாதும்மா.
சரி.
இது பொதுவாக இந்த பரிகாரத்தை பண்ணிட்டீங்கன்னா எல்லாம் சரியாக போயிடும் அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது.
ம்
நீங்கள் வந்து வீடு வந்து மேக்சிமம் ஒரு முப்பதுலேருந்து அறுபது சதவீதம் வரையிலும் வாஸ்து முறைப்படி திருத்தி அமைத்து கொள்ளக்கூடிய வகையில் இருக்கும்.
ம். ஓ.
அது கண்டிப்பாக பண்ண முடியும்.
ம்.
இந்த முறுக்கு மனைன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி இந்த முறுக்கு மனையெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது.
ம்.
இப்போ ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு ஏழு எட்டு வருஷம் இல்லை, எட்டு ஒம்பது பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒரு விவிஐபி அவர் அவங்க இவங்க ஸ்டாஃப்க்கு வந்து ஒரு வீடு வாங்கி கொடுத்துருக்காரு.
சரி.
அவரோட முக்கியமான ஸ்டாஃப்க்கு வாங்கி கொடுத்துருக்காரு. அந்த வீட்டில் அவருக்கு அவங்க ஒய்ஃப்க்கு கேன்சர் வந்துருச்சு. அந்த வீட்டை என்னை பார்க்க முடியுமான்னு கேட்டார்.
ம் ம்
போய் பார்த்தேன். இந்த வீட்டில் ஒன்றும் பண்ண முடியாது. ஃப்ளாட்டு ஃப்ளாட்டில் வந்து ஒரு சின்ன ஒரு நெகட்டிவிட்டி, அந்த ஒரு பெரிய நெகட்டிவ் எனர்ஜி.
புரியுது. ம் ம்
அதை வந்து நான் சொன்னேன், கொஞ்சம் சரி பண்ணுறது கஷ்டம், அது சரி பண்ண முடியக்கூடிய விஷயமே இல்லை அப்படின்னு.
ம் ம்.
உடனே அவர் என்ன சொன்னார், தன்னோட பணியாளரை கூப்பிட்டு அந்த வீட்டை மூடி வச்சுருங்க, மாதத்துக்கு ஒரு நாள் போய் வீட்டை க்ளீன் பண்ணிவிடுங்க, அந்த வீட்டில் யாரும் இருக்க வேண்டாம்.
ஓ. ம் ம்.
எந்த காலத்தில் வந்து அந்த வீடு அந்த வீ ஃப்ளாட்டை இடிச்சிட்டு திருப்பி கட்ட போகிறாங்களோ அப்போ அந்த வீடை விட்டால் போகிறோம், கொடுத்து இடித்து கட்டிக்கலாம், இப்போதைக்கு அது வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டார்.
ம் ம் ம். சரி.
சில நேரங்களில் தவிர்க்க முடியாமல் சில விஷயங்களை பண்ண முடியாது.
ம் ம்.
உங்கள் கர்மாவானது எப்போ அந்த வீடை விட்டு வெளியில் போய் நீங்கள் நல்லா இருக்கணும்னு அமைப்பு இருக்கோ தானாகவே உங்களை கிளப்பி கொண்டு வெளியில் உட்கார வச்சோம்.
ஓ.
ஒரு சிலருக்கு திடீர்னு வேலை போயிடும்.
ம்.
பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் தொழில் ஏதோ ஒன்று தானாக வந்து அமையும், மிகப்பெரிய வெற்றியாளர் ஆகிடுவாங்க.
அமையும். ம் ம்.
இவங்க வேலை போனதுக்காக கவலைப்பட்டு உட்காந்துருப்பாங்க.
ம் ம் ம்.
அந்த இறையருள் வந்து உங்களுக்கு நிறைய நல்லது செய்யுதுங்க, கூடவே உங்க கூட வந்துக்கிட்டே இருக்குது.
ம் ம்.
நம்ம தான் அது சொல்கிற பேச்சை கேட்குறதே கிடையாது.
கேட்குறது.
ஆனால் மேக்சிமம் ஒரு முப்பதுலேருந்து எழுபது சதவீதம் வந்து வீடை சரி பண்ணலாம், அந்த மனையை சரி பண்ணி விற்கலாம்.
ம்.
அதற்கான சில விசேஷமான மூலிகைகள் இருக்குது. இப்போ பொன் நில ஊமத்தை, பொண்ணு ஊமத்தை, அப்புறம் வந்து இந்த மாதிரி சில இதெல்லாம் வந்து அந்த இடத்த விற்கிறதுக்காக பயன் தரத்தக்கக்கூடிய வகையில் எந்த எந்த திசையை நோக்கி இருக்க மனைக்கு எந்த மூலிகையை பயன்படுத்தினா அது உடனே விற்கும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது.
இருக்கு. ம். ம். ம் ம். ஓ.
அது அந்த அமைப்புகளை பயன்படுத்தலாம்.
ம் ம்.
அதுவும் உங்களுக்கு விற்கணும்னு கர்மா விதி இருக்கும்போது தான் நீங்கள் சரியான ஆலோசனை ஆலோசகரை ஆலோசகரை ஆலோசனையை பெற முடியும்.
அது நடக்கும். சரி.
இல்லைன்னா அதுவும் தடுத்துகிட்டே போகும்.
ம்.
எளிமையான பரிகாரம்னா அங்காரகனை செவ்வாய்க்கிழமை இரவு ஏழு டு எட்டு தொடர்ந்து விளக்கேற்றி வழிபடுவது நிலத்தில் உள்ள கோளாறுகளை நீக்க எளிய பரிகாரம்.
ம். சரி.
நிறைய இருக்குது, இது ஒரு எளிய பரிகாரம்.
வணக்கம், நேரம் நல்ல நேரம். உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க? இணைப்புல இருக்கீங்க, தொடர்ந்து பேசுங்க. உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ,
ஆ, உங்க பேர் சொல்லுங்கம்மா, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
வணக்கம்மா.
வணக்கம்மா.
என்னோட பேர் சரஸ்வதிமா.
சரிம்மா, உங்க கேள்வியை கேட்கலாம்.
மேடம், நான் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் வேலைக்கு சேர்ந்தேன் மேடம். ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸில் தான் இ சேவை மையத்தில் தற்போதைய வேலை பார்த்துட்ருக்கேன்.
சரி.
இப்போ சம்பளம் இல்லாமல் டெம்பரரியாக வேலை பார்க்குறேன்.
ம்
பத்து வருஷம் ஆகிட்டு.
ம்
எனக்கு வேலை பணி நிரந்தரமாகுமா, சம்பளம்னு ஒன்று கிடைக்குமான்னு எனக்கு கேட்கணும் மேடம் சார்கிட்ட.
ஆமாம், பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கேட்குறது வந்து நீங்கள் மட்டும் இல்லை, பல பேருக்கு நிரந்தரமாகாமல் இருக்கு இல்லையா?
ஆமாம் சார்.
அப்புறம் நீங்கள் கேட்குற கேள்விக்கு உங்களுக்கு மட்டும் அது அரசோட திட்டமா? அது அது வந்து எல்லாருக்கும் நடக்கும்போது தான் உங்களுக்கு நடக்கும்.
சரி சரி சார்.
உங்களை மட்டும் ஸ்பெஷலாக கூப்பிட்டு எப்படிம்மா பணி நிரந்தரம் பண்ணுவாங்க இல்லையா?
சரி, ஓகே சார். பத் இந்த
நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கன்னா, உங்களால் முடிஞ்சதுன்னா உணவு சம்மந்தப்பட்ட பொருட்களை சைடில் வாங்கி நல்ல வகையில் அது கொஞ்சம் வியாபாரம் பண்ணுங்கள். கொஞ்சம் அதிகமான வருமானம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு ஒருத்தர் பணம் தர வேண்டியது இருக்கும், அந்த மாதிரி இருக்காமா?
ஆமாம் சார்.
சரி, அது ரொம்ப நாளாக கேட்டுட்ருக்கீங்க, அவர் தரேன் தரேன்னு சொல்லிக்கிட்டே இருக்கார் இல்லையா?
ஆமாம்.
அந்த பணம் உங்களுக்கு வெகு சீக்கிரத்தில் வருமா? நீங்கள் வந்து காளி காளிகாம்பாள் கோயில் போயிட்டு காளியை கரெக்டாக பஞ்சமி திதி, தேய்பிறை பஞ்சமி திதி அன்னைக்கு வழிபடுங்க. பணம் வரும். வந்ததுக்கப்புறம் அந்த பணத்தை வைத்து நீங்கள் வந்து சிறிய அளவில் உணவு சம்மந்தப்பட்ட தொழிலை உங்களுக்கு தெரிஞ்சதை கொஞ்சம் பண்ணுங்கள், உங்களால் முடிஞ்ச அளவுக்கு. அதில் உங்களுக்கு நல்ல வருமானம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது, அதிகமான வருமானம். ஸோ அதனால் உங்களுக்கு நிரந்தரமான நல்ல வருமானம் உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. வாழ்த்துக்கள்மா.
நன்றி அழைத்தமைக்கு. சார், நம்ம இந்த சொத்து பிரச்சனையை பற்றி பேசும்போது நீங்கள் சொல்லியிருந்தீங்க, அந்த முறுக்கு வாஸ்து பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது அந்த முறுக்கு திசையாக இருந்ததுன்னா ஒன்றும் பண்ண முடியாது, அமைப்பு இருந்தால் தான் அந்த வீடு கூட விற்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. இப்படி ஜோதிடத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய கருத்துகள் வந்து தவறான கருத்துகள் வந்து இருக்கு இல்லையா? அப்படி தவறான கருத்துகள் இருக்குன்னா நீங்கள் என்னென்ன கருத்துக்கள்லாம் சொல்கிறீங்க சார்?
இந்த ராகுகேது தோஷம்னு ஒன்று நம்ம பலமுறை விளக்கியிருக்கோம்.
ம்
இந்த ராகுகேது தோஷம்னு ஒன்று சொல்லிட்டு பல திருமணங்களை அவாய்ட் பண்ணிடுறாங்க.
ம் ம்
அதாவது இந்த பொண்ணு இந்த பையனை தான் திருமணம் பண்ணணுங்கிறது கர்ம விதி. அது கர்மா நூற்றுக்கு நூறு.
ம்
நம்ம தான் நினைக்கிறேன் இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருக்கலாமோ, இன்னும் கொஞ்சம் நல்லா பார்க்கலாமோ, இந்த பொண்ணை பண்ணலாமா, இந்த பையனை பண்ணலாமா அப்படின்லாம். அது எவ்வளவு சொன்னாலும் நன்றாக படித்த மிக அறிவாளிகளுக்கும் கண்டிப்பாக புரியவில்லை.
ம் ம் ம்
எத்தனையோ முறை திரும்ப திரும்ப பதிவு பண்ணிட்டேன். அப்போ நினச்சேன் இதுவும் கர்மா தான், அதை ஏற்றுக்க தான் வேணும், வேறு வழி இல்லை. எவ்வளோ விளக்கி சொன்னாலும் உங்களுக்கு அது புரியலை ஆக்சுவலாக.
சரி.
சரி, அதுக்கு முடிவெடுக்கக்கூடிய எப்படி ஒரு பெண்ணை தேர்ந்தெடுப்பது, மணமகனை தேர்ந்தெடுப்பதுன்னா அது கூட பல விதங்கள் சொல்லியிருக்கோம். இந்த ராகுகே தோஷத்தை சொல்லி சொல்லி நிறைய பேர் விளக்கிடுறாங்க நல்ல விஷயங்களை.
ம்
இந்த ராகுகேது தோஷத்தினால தான் உங்களுக்கு வந்து ராகுகேது தோஷம் இருந்தால் ராகுகேது தோஷம் இருக்குது, தோஷம் இருக்க பையனுக்கு தோஷம் இருக்க பொண்ணை தான் சேர்க்கணும், நம்ம வந்து பொருத்தம் பார்க்குறதில்ல அப்படிங்கிற ஒரு கருத்து வந்து ரொம்ப ஆணித்தரமாக எல்லார் மனசுலையும் பதியப்பட்டிருக்கிறது.
ம் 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 சரி.
இப்போ நீங்கள் வீட்டில் சாம்பார் வைக்கிறீங்க, சாம்பார் வைக்கும்போது என்ன பண்ணுறீங்க, ரெண்டு ஸ்பூன் மிளகா அப்படியே மறந்துட்டு கூட போட்டிங்க, இல்லை ரெண்டு வாட்டி போட்டிங்க, காரம் அதிகமாகிடுச்சு.
ம் ம்
இல்லைங்களா? அப்போ திருப்பி அந்த காரத்தை குறைக்க திருப்பி ரெண்டு ஸ்பூன் மிளகா பொடியை தான் போடுவீங்களா?
இல்லை,
இல்லை. அப்போ தோஷத்தை தோஷத்தோடு சேர்த்தா என்னாகும்?
இன்னும் அது பிரச்சனை அதிகமாகும்.
நீங்கள் தானே சொல்கிறீங்க இல்லையா? கண்டிப்பாக தோஷத்தை தோஷத்தோடு சேர்த்தா, இப்போ அரை கிலோ உளுந்தம் பருப்பு இருக்குது, இன்னொரு அரை கிலோ உளுந்தம் பருப்பு போட்டால் அது ஒரு கிலோவாகும்.
ம். ஆமாம்.
அப்போ உங்கள் நீங்கள் தோஷத்தை தோஷத்தோடு சேர்க்கணும்னா அது என்ன நியாயம்?
ம் ம்.
இதுக்கு யாராவது மாற்று கருத்தை சொல்ல முடியுமா? அப்போ இந்த காரத்தை குறைக்கிறதுக்கு என்ன வழி அப்படி தானே பார்க்குறீங்க.
ம்.
அப்போ ராகுகேது தோஷங்கிறது என்னென்னா, இவங்க என்ன பண்ணுறாங்க, பாம்பு அப்படின்னோடனே உடனே நாகரை வழிபட வேண்டும்.
ஆமாம். ம்.
உங்களுக்கு குறிப்பால் உணர்த்தப்பட்டது நாகர்.
சரி.
நாகர் வந்து கோவிலில் இருக்கிறது வந்து நீங்கள் வழிபடுறதுக்கு குறி குறிப்பால் உணர்த்தப்பட்டது. நீங்கள் ஆம்புலன்ஸில் போட்டிருப்பாங்க பாம்பு படம்.
ம் ம்.
எதுக்கு ஆம்புலன்ஸில் பாம்பு படம் போட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னா, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, சூரியக்கலை சந்திரக்கலை.
ம் ம். ம் ம் ம்.
இந்த சூரியக்கலை இந்த நாடி ஓடுறது பாம்பு வடிவத்தில் குண்டலினி உறங்கி கொண்டிருக்கிறது.
ம்.
நீங்கள் விநாயகர் கவலை நிதானமாக படித்து அதன் அர்த்தத்தோடு இருக்குது.
ம்.
நிறைய புஸ்தகங்களுக்கு படித்து பாருங்கள்.
சரி.
நான்றெழு பாம்பில் நாவில் உணர்த்தி குண்டலி அதனை கூடிய சபை அப்படின்னே வரும் பார்த்தீங்கன்னா.
ம் ம் ம். சரி.
இது வந்து இந்த நாடியை குறிக்கிறது தான் அந்த மூச்சு காற்று. இந்த மூச்சு இல்லைன்னா ஒன்றுமே இல்லை ஆக்சுவலாக.
இல்லை.
நம்ம அதை மதிக்கிறதே கிடையாது ஆக்சுவலாக.
ம்.
சட்டையே பண்ணுறதில்ல மூச்சை. இந்த மூச்சை நீங்கள் கவனிக்க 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 பல விஷயங்கள் உங்களுக்கு தானாகவே புரிய வரும்.
ம் ம் ம்.
யாரால் கவனிக்க முடியும்னா அதுவும் விதி இருந்தால் தான் கவனிக்க முடியும்.
முடியும்.
ஒன்று. ரெண்டாவது, அன்றைக்கி ஒருத்தர் எனக்கு ஒரு வி ஒரு விஐபி ஃபோன் பண்ணார். சார், நான் திருநள்ளாறு போகிறதுக்கு ஏற்பாடு பண்ணி வச்சுருக்கேன்.
ம் ம்.
நான் காலையில் அங்கே திருநள்ளாறு போயிட்டு எனக்கு ஏதோ ஏழை இந்த ஏழரை சனி தான் விட மாட்டேங்கிறாங்களே, தொடங்கி தொடங்குது தொடங்க போகுது.
ஆமாம்.
நான் திருநள்ளாறு போயிட்டு நான் போயிட்டு அந்த குளத்தில் குளிச்சுட்டு அங்கே நான் போட்டிருக்க ட்ரெஸ் எல்லாம் கழட்டி போட்டு வேறு ட்ரெஸ் மாற்றிக்கிட்டு வந்துடவான்னு கேட்டார்.
ம்.
வாங்க சார், வந்துட்டு டாக்டரை போய் பாருங்கள் சார் அப்படின்னு.
ம்.
ஏன் சார் இப்படி சொல்கிறீங்க, என்ன சார் இப்படி சொல்லிட்டீங்க அப்படின்னு. ஆமாம் சார், அது ஒரு சின்ன குளம், அது அதில் போய் ட்ரெஸ்ஸை கழட்டி போட்டு எல்லாருமா சேர்ந்து குளிச்சேன்னா இன்ஃபெக்ஷன் தான் வரும் உங்களுக்கு கண்டிப்பாக.
ம் ம் ம்.
அந்த இன்ஃபெக்ஷன் காது நிறைய பேர் சொல்லிட்டாங்க, காதில் இன்ஃபெக்ஷன், அங்கே குளிச்சுட்டு வந்தேன் கண்ணில் இன்ஃபெக்ஷன் அப்படின்ட்டு.
ம்ஹும்.
அது என்ன ட்ரெஸ்ஸை கழட்டி போடுறதுக்கு அது என்ன ட்ரை கிளீனரா இல்லைன்னா வந்துட்டு இதுவா? இது தவறான கருத்து. நீங்கள் சின்ன குளத்துல போய்ட்டு கால் கழுவுறீங்க, இல்லைன்னா அந்த தண்ணியை தலையில் தெளிச்சுட்டு கூட போகலாம், தப்பு கிடையாது.
ம் ம். ம். ம்ஹும்.
கோயிலுக்குள்ளே போகும்போது கால் கழுவிட்டு போகிறதுல ஒரு தவறு கிடையாது. சுத்தமாக போகணும், வேறு ஒன்றும் கிடையாது.
ம் ம் ம்.
நீங்கள் இந்த மாதிரி மூட நம்பிக்கைகள் இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம், நூற்றுக்கணக்கான மூட நம்பிக்கைகளை. நீங்கள் சும்மா ஒரு இடத்த தொட்டு கும்பிட்டு கோவிலுக்குள்ளே போயிட்டீங்கன்னா பின்னாடி வர நூறு பேர் தொட்டு கும்பிட்டு போயிட்டு இருக்காங்க. எதுக்கு தொட்டு கும்பிட்டான்னு ஒருத்தருக்குமே தெரியாது.
தெரியல.
ஏதாவது ஒரு இடத்த சும்மா அந்த கதவை தொட்டு கும்பிட்டு போனால் கூட இவங்க எல்லாரும் பின்னாடி போகிறவங்களாம் தொட்டு கும்பிட்டு போயிட்டே இருக்கிறாங்க.
ம் ம். ம்ஹும்.
ஏன்னு தெரியாது, எந்த காரணமும் இல்லை.
ம் ம்.
அது அவங்களுக்குள்ள ஒரு பயம். இந்த பயம்தான் இருக்கக்கூடாது அப்படிங்கிற.
ம்ஹும்.
இந்த பயம் இருக்கிற வரையிலும் உங்களால் அடுத்த ஸ்டெப் அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் மூவ் பண்ணவே முடியாது.
ம்
இது மாதிரி நிறைய தவறான கருத்துக்களை ஜோதிடத்தில் பரப்பப்பட்டிருக்கு.
ஓகே.
ராகு தோஷத்தால் ஒரு திருமணம் நிற்கிறதுக்கோ இல்லை திருமணம் நடக்காமல் போகிறதுக்கோ வாய்ப்பே கிடையாது.
ம் ம் ம்
மற்ற கிரகங்கள் தான் திருமண தடைக்கான காரணம்.
ம்
அதனால் நீங்கள் ராகுக்கு எதுவே போய் ஏம் பண்ணி அதுதான் தோஷத்துக்கான காரணம் முடிவு பண்ணாங்க.
ம் சரி
காலசர்ப தோஷம் உண்மை, அதை பற்றி விளக்கம் சொல்லுவோம் பிரிவு.
சரி, ரொம்ப ரசிக்கும்படியா இருந்தது சார் நீங்க பேசினது. நம்ம வணக்கம், நேரம் நல்ல நேரம், உங்க பேர் சொல்லுங்க. ஓகே சார், நம்ம தொடர்ச்சியா வந்து ஜோதிடம் சரி ஜாதகம் சரி இது சார்ந்த கேள்விகள் பேசிட்டு இருக்கோம். குறிப்பா இந்த வாஸ்து வந்து நீங்க கொடுக்கக்கூடிய விளக்கம் வந்து ரொம்ப அருமையா இருக்கு. எல்லா வீடுகளுக்குமே வந்து வாஸ்து குறைபாடு இருந்தா மேக்சிமம் வந்து நம்ம அதை சரி பண்ண முடியும். வீடு விற்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் எல்லாருக்கும் வராது அப்படின்னு சொன்னீங்க. அதை பத்தி இன்னும் கூடுதல் விளக்கம் இருந்தா நீங்க கொடுக்கலாம்.
கண்டிப்பாம்மா. அதாவது வந்து பார்த்திங்கன்னா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் இதை நினைக்கிறேன்.
ம் ம்
ஒரு நாற்பது முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி போரூரில் ஒரு நிறுவனத்திற்கு, மிகப்பெரிய நிறுவனத்திற்கு வாஸ்து பார்க்க போனோம்.
ம்
வாஸ்துவில் கரெக்ஷன் பண்ணோம். அப்போ அவருக்கு குருதசை நடந்துக்கிட்டு இருந்தது.
ம்
வாஸ்து கரெக்ஷன்லாம் பண்ணதுக்கப்புறம் நிறைய ஆர்டர் வந்தது, எக்ஸ்போர்ட் ஆர்டர்ஸ் வந்தது. எக்ஸ்போர்ட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க, நல்லா போயிட்டே இருக்கிறாங்க.
சரி.
திருப்பி கம்பெனி எக்ஸ்டெண்ட் பண்ணணும்னு கேட்டாங்க. சரி, இப்படி இந்த லெவலில் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கோங்க, பெரிய இடம், ஆல்மோஸ்ட் ஒரு ஒன்றரை ஏக்கரு எக்ஸ்டெண்ட் பண்ணுங்கன்னா எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க.
ம் சரி. ம்
எப்படி மிஷின்ஸ் எல்லாம் போடணுன்னாங்க சொல்லி கொடுத்தோம்.
ம்
அதுக்கப்புறம் மேலே மேலே ஆர்டர் வந்துக்கிட்டே இருந்தது, பண்ணிக்கிட்டே இருந்தாங்க, நல்லா போயிட்டே இருந்துச்சு.
ம்
அப்போ அவங்களுக்கு பவர் கொஞ்சம் அதிகமாக தேவைப்படுது, அதாவது மின்சார இது.
சரி.
அப்போ மின்சார வாரியத்துலேருந்து சொல்கிறாங்க, உங்களுக்குள்ள ஒரு ஸ்பெஷலாக டிரான்ஸ்ஃபார்மர் போடணும், பக்கத்தில் ரோடு சின்னதாக இருக்கனால போட முடியாது, மெயின் ரோட்லேயும் போட முடியாது, அதனால் வந்து எங்களுக்கு ஏதாவது ஒரு இடம் கொடுத்தீங்கன்னா உங்கள் கம்பெனிக்குள்ளே நாங்கள் டிரான்ஸ்ஃபார்மர் போட்டு தரோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் ம் சரி.
இவங்க அந்த நேரத்தில் இவங்களுக்கு ஆலோசனை கேட்க தோணலை, தேவைப்படலை, மீன்ஸ் டிரான்ஸ்ஃபார்மர் தானே அப்படின்ட்டு ஈசானியத்தை ஃபுல்லாக கட் பண்ணி நார்த் ஈஸ்ட்டை கட் பண்ணி டிரான்ஸ்ஃபார்மருக்கு இடம் கொடுத்து அதுக்கு ஒரு சவரம் கட்டி டிரான்ஸ்ஃபார்மருக்கு இடம் கொடுத்துட்டாங்க.
ம் ம் சரி.
கொடுத்ததுக்கப்புறம் ஆர்டர்லாம் ஒன்று ஒன்றா கேன்சல் ஆக ஆரம்பிக்குது, கம்பெனி கொஞ்சம் கொஞ்சமாக டவுன் ஆகுது. எப்போ அவங்க டிரான்ஸ்ஃபார்மருக்கு இடம் கொடுக்குறாங்கன்னா, அவர் மீன லக்னம், குருதசை நல்லா இருந்ததுனால ஓடிடுச்சு, கரெக்டாக சனி தசை ஆரம்பிக்குது.
ம்
ஆரம்பித்தோன்னே ஒரு டிரான்ஸ்ஃபார்மருக்கு இடம் கொடுக்குறாரு.
ஓ.
கொடுத்ததுக்கப்புறம் டிரான்ஸ்ஃபார்மரை வந்து இது பண்ணி இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறமா அதை எடுக்க முடியலை, எடுக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இல்லை.
ம் ம் ம்
கொஞ்சம் கொஞ்சமாக பிஸ்னஸ் டவுன் ஆகுது.
சரி.
டவுன் ஆகி கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டே இருக்குது, கீழே போய் அந்த ஒவ்வொரு ஆர்டராக கேன்சல் ஆகுது. அப்போவும் உங்க சரி, அப்போ ரொம்ப நாள் அப்போ உங்களுக்கு தோணவே இல்லை, கேட்கணும்னு தோணலை.
தோணலை.
அப்புறம் கேட்கணும்னு கேட்டு இது மாதிரி டவுன் ஆகிட்டு இருக்கும்போது சனி தசை நடக்குது, இதுக்கான பரிகாரங்கள் இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அப்புறம் அதை இடிச்சு கிடிச்சு அவங்க வேறு மாதிரி கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸாக அதை கட்டினாங்க.
ம் ம்
அதுக்கு கட்டி அது போயிட்டுருக்கு, அது வேறு விஷயம். ஸோ அந்த ஈசானியை கட்டானது அப்புறம் அது வேறு மாதிரி சரி பண்ண வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்பட்டது.
ம் சூழ்நிலை. ம் ம் ம்
அது மாதிரி ஒருத்தருடைய நேரம் நல்லா இருக்கும்போது தானாக வாஸ்து நல்லா இருக்க வீட்டில் போய் உட்கார வச்சிருது.
ம்
ஒரு சிலருக்கு வந்து நேரம் நல்லா இல்லை அப்படின்னா தவறான வாஸ்துக்கு போயிடுறாரு.
சரி.
நேற்று ஒரு இடத்துல நான் பார்த்தேன், இந்த வீட்டுக்கு அவர்கிட்ட கேட்டேன், மிகப்பெரிய ஒரு ஏழு எட்டு கார் நிறுத்தி வச்சிருந்தார் வீட்டில், மிக வசதி வாய்ப்புகளோடு இருந்தார்.
ம்
நான் கேட்டேன், இல்லையே அந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நிறைய டவுன்ஃபால் இருக்கும், உங்களுக்கு நிறைய பண சிக்கல் இருக்கும், இன்றைக்கும் நிறையா நீங்கள் கொடுக்க வேண்டியது இருக்கும் அப்படின்னா.
ம்
அவர் கொஞ்சம் அதிர்ச்சி அடைஞ்சு ஆமாம் அப்படின்னாரு.
ம் ம்
அப்புறம் இந்தந்த மாதிரி இருந்திருக்கும் அப்படின்னு ஆமாம் அப்படின்னாரு. அதுக்காக என்னை பற்றி பெருமையாக சொல்லலை, அது வாஸ்து எப்படி வேலை செய்யுதுக்காக சொல்கிறேன்.
சரி. ம் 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 புரியுது.
என்கிட்ட எந்த பெருமையும் இல்லை, நாங்கள் கடவுளும் கிடையாது, யாருடைய தலை எழுத்தையும் மாற்றி அமைக்கலை, அவங்க கர்மா மாற்றி அமைக்க வைக்கிது, அவ்வளோதான்.
ம்
அப்படின்னு எப்படி நான் ஈசானியம் கட்டு அப்படின்னு சொன்னேன்.
ம் ம் ம்
இல்லையே நான் போர்ட்டிக்கோலாம் போட்டேன், கரெக்டாக பண்ணிட்டேன், நான் கிட்டத்தட்ட நாலஞ்சு பேரை வச்சு வாஸ்து பார்த்து பண்ணேன்.
ம் ம் ம்
பெங்களூர்லேருந்து ஒருத்தர் வந்தார், அதான் கர்நாடகாலேருந்து ஒருத்தர் வந்தார், ஆந்திராலேருந்து ஒருத்தர் வந்தார், அவங்களாம் பெரிய எக்ஸ்பர்ட் அப்படின்னாரு.
ம் ம்
சரிங்க, எல்லாம் எக்ஸ்பர்ட்டாகவே இருக்கட்டும், ஆனால் ஈசானியம் கட்டு இது இதுதான் நடந்திருக்கும், இப்போ இந்த இந்த சிக்கல் இருக்கும், இப்போ கோர்ட்டுக்கு போயிருப்பீங்க, வக்கீலை பார்த்துருப்பீங்க, போலீஸ் ஸ்டேஷன் போயிருப்பீங்க, கேஸ் பார்த்துருப்பீங்க, எல்லாமே ஆமாம் அப்படிங்கிற.
ம் ம் ம்
ஸோ அந்த மாதிரி வந்து அது வேலை செய்யுது. அப்போ நம்மளாக தெரிஞ்சுக்கலாம் அவருடைய நேரம் சரியில்லாத போது இந்த மாதிரி ஒரு தவறான ஆலோசனைகளை பெற்று தவறான ஒரு முறையில் வீட்டை அமைச்சிக்கிறாரு அப்படின்ட்டு.
ம் ம் சரி.
நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு முந்தா நாள் ஒரு ஃபோன் வந்தது கனடாலேருந்து.
ம் சரி.
என்னங்க, அவங்க சிலோன்காரங்க கனடாவில் செட்டில் ஆகிருக்காங்க.
ம் ம்
என்னங்க இந்த மாதிரி வந்து ஆங்கில புத்தாண்டை இப்படி வெறி பிடிச்ச மாதிரி எல்லோரும் கொண்டாடுறாங்க, நம்மளாம் தமிழ் புத்தாண்டை தானே கொண்டாடணும் அப்படின்னாங்க.
சரி.
நான் சொன்னேன், சரிம்மா தமிழ் புத்தாண்டை கொண்டாடணும், கண்டிப்பாக கொண்டாடுங்க, நான் வேண்டான்னு சொல்ல.
ம் ம் ம்
நாளையிலேருந்து இனிமேல் நீங்கள் செக்கில் எல்லாம் தமிழ் தேதியை போட்டு விட்ருங்க, கம்ப்யூட்டரில் ஃபுல்லாக தமிழ் தேதிகளை உபயோகப்படுத்துங்க, கம்ப்யூட்டர்லாம் தமிழ் தேதிகளில் நல்லாவே வேலை செய்யும், எல்லாத்துக்கும் இனிமேல் தமிழ் தேதியிலே பயன்படுத்த அது எப்படி முடியும் அப்படின்னாங்க.
சரி. ம் சரி.
அப்போ இந்த தேதிக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம்ல, அப்போ அந்த புத்தாண்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற தப்பு இல்லை.
ஆமாம். ம் ம் ம்
அதுக்காக ஆட்டம் போட்டு டான்ஸ் ஆடி நீங்கள் ஆல்கஹால் சாப்பிட்டு அப்படி தான் கொண்டாடணுங்கிற அவசியம் இல்லை.
ம் ம்
அழகாக வந்து இறை இறை வழிபாடு செய்யலாம்.
அந்த செலிப்ரேஷனுங்கிறது நம்ம பண்ணணும். ம்
கோயிலை திறக்கக்கூடாது பன்னெண்டு மணிக்கு அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, அந்த மாதிரியெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க.
கிடையாது.
அவங்க சொன்னாங்க, இவங்க சொன்னாங்க, நிறையா பேர் பேர்லாம் சொன்னாங்க.
ம்
அதெல்லாம் வேண்டாம், நீங்கள் தாராளமாக வந்து தமிழ் புத்தாண்டு ஆங்கில புத்தாண்டு விசேஷங்களை சந்தோஷமாக கொண்டாடுங்க, மகிழ்ச்சியாக இருங்க, ஆனந்தமாக இருங்கம்மா அப்படின்னு நான்.
சரி.
ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி தவறான கருத்துக்கள் நிறையா பரப்பப்படுகிறது.
ரொம்ப யதார்த்தமாக சுவாரஸ்யமாக சொன்னீங்க சரி. இன்றைய நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில் எங்கள் கூட இணைந்தமைக்கு மிக்க நன்றி.
மிக்க நன்றிம்மா. இந்த ஒரு அருமையான வாய்ப்பை கொடுத்த பிரபஞ்ச பேராற்றலுக்கும் என்னுடைய அன்னைக்கும் அனைத்து நேயர்களுக்கும் உங்களுக்கும் புதிய ஊழியர்களுக்கும் நிர்வாகத்திற்கும் என்னுடைய நன்றி கலந்த வணப்ப வணக்கங்களை சமர்ப்பிக்கிறேன். நன்றி, வணக்கம்.